ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தெஞ்சளம்பிறை போலும் இற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் 27வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும், அவ்வாறு செய்தால் என்ன நன்மை நடக்கும் என்பதை தெளிவாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் களிக்கும் அச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாகும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே. ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில், ஒளிமயமாக பிரகாசிக்கின்ற பராசக்தி நம் உள்ளத்துக்குள்ளேயே வந்து இடம் கொண்டு விட்டால் உள்ளம் பேரானந்தத்தில் பெரு மகிழ்ச்சியில் திளைக்கும். அந்த உள்ளம் அறியும் உண்மை பொருள் அனைத்தையும் உணர்த்தும். களிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி பிறவித்துயர் வினைகள், அதனால் அடைகின்ற துன்பம், இவற்றுக்கான காரணத்தையும் அதை போக்கிக் கொள்ளும் வழியையும் காட்டி தெளிவடைய செய்ய வேண்டுமானால் அன்னையை மனதில் அமர்த்த வேண்டும். தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாகும். அவளுடைய கருணை மழை பொழியும். நவநிதி செல்வமும் வந்து சேரும். அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே. இவை அனைத்தும் எப்பொழுது நடக்கும்? எல்லாவற்றையும் அருளுகின்ற கருணைக்கடலான அன்னையை நாம் உணர்ந்தறிந்து அவளை உங்கள் உள்ளத்திற்குள் குடியிருக்க செய்ய வேண்டும். அதற்கு நவாக்ரி சக்கரத்தை தயார் செய்து அன்னையை நினைத்து வழிபடுங்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் களிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வமுண்டாகும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே.
ஒளிமயமாக பிரகாசிக்கின்ற பராசக்தி உள்ளத்துக்குள்ளே வந்து இடம் கொண்டு விட்டால் உள்ளம் பேரானந்தத்தில் பெருமகிழ்ச்சியில் திளைக்கும். அந்த உள்ளம் அறிய உண்மை பொருள் உணர்த்தும். நம்முடைய பிறவித்துயர், வினைத்துன்பம் இவற்றுக்கான காரணத்தையும் அதை போக்கிக் கொள்ளும் வழியும் நமக்கு உணர்த்தி தெளிவடையச் செய்யும். அன்னையின் கருணை மழை பொழியும், நம நிதி செல்வமும் வந்து சேரும். எனவே இவற்றையெல்லாம் அருளுகின்ற கருணை கடலான அன்னையை உணர்ந்து அறியுங்கள். அவளை உங்கள் உள்ளத்திற்குள் குடியிருக்கச் செய்யுங்கள். எனவே அனைவரும் நவாக்கினி சக்கரத்தை வைத்துக் கொண்டு அன்னையை வழிபட்டு அவளருள் பெறுங்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.